ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளைய, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி எத்தகையான மகத்தான யோகங்களை அள்ளித் தருகிறது என்றதை பார்க்க போகிறோம். ராசிநாதனாகிய செவ்வாய் விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் 1 ஆதிக்குரிய ஆதிபத்தியத்தை பெறுகிறான். ராசியில் இருந்தால் ருச்சிக யோகத்தை ஏற்படுத்துகிறான், மகத்தான ராஜயோகம். 6ஆம் பாவத்தில் இருந்தால் அரசு யோகம், ஹர்ஷ யோகம் சொல்லக்கூடிய அரச போக வாழ்வு தரக்கூடிய மகத்தான யோகத்தை தருகிறான். 1, 6 ஆதிபத்திய சிறப்புகளை கொண்ட செவ்வாய் பகவான் ஒரு மிகப்பெரிய மனப்போராட்டங்களை விருச்சிக லக்னத்துக்கு உருவாக்குகிறான். செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் விசேஷமான யோகம். அப்படி இல்லாவிட்டாலும் செவ்வாய் வந்து லக்னத்தில் நின்னாலோ அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலோ அல்லது மேஷத்தில் இருந்தாலோ அல்லது ரிஷபத்தில் இருந்தாலோ சிம்மத்தில் அமர்ந்தாலோ கூட புறந்தருளும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுகிறான். அதாவது செவ்வாய் எங்கிருந்தாலும் ஒரு ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய, என காரணம் பூமிபுத்திரன் அல்லவா, பூமியை ஆள பிறந்தவன் விருச்சிக ராசியில பிறந்தவர்கள், விருச்சிக லக்னத்துல பிறந்தவர்கள். செவ்வாய் பலத்துல பிறந்திருக்கிறான்னா பூமியால பிறந்தவனாக வருகின்றான். ஆக நிகரலந்த மண்ணு சேய் அதாவது நிகரந்த மண்ணு சேய் பார்க்கின் பரந்தருளும் ராஜயோகம் அப்படின்னு ஜோதிட பாடல் வந்து நமக்கு தெரிவிக்கிறது.
அத்தகையான ஒரு சிறப்பான ஒரு மகத்தான ஏராளமான பூமி நிலன் புலன்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை செவ்வாய் பகவான் பூமி புத்திரனாக வழங்குகிறார். அத்தகையான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து மூணாம் பாவத்துல போய் உச்சி வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். இதனுடைய விளைவு என்ன? மூணாம் வீடு விசேஷமான இடம் செவ்வாய்க்கு. ஆக மூணாம் வீடு வெற்றிகள் முயற்சிகள் ஸ்தானம். தன்னுடைய சுய முயற்சிகள் மூலமா மிகப்பெரிய வெற்றிகளை அடைவான். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால கடல் தாண்டி சென்று மகத்தான ராஜயோகங்களை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அபாரமான சொத்துக்களை குவிக்கும் வல்லமையை வந்து அவர் கொடுக்கிறது. வெளிநாட்டில் இருந்து ஏராளமான திரண்ட செல்வங்களை அவர் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவனாக திகழ்கிறான். காரணம் என்றால் மூணில் இருக்கின்ற செவ்வாய் உச்ச நிலையில தன்னுடைய ஆறாம் வீட்டினையும் பார்க்கிறது. நாம சொன்னபடி ஆறாம் வீடு மேஷத்தினை பார்க்கறதுனால புறந்தருளும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி, அமைச்சர் போன்ற மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனைகளை புரியக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு யோகத்தை அள்ளி தருகிறது. ஆப்ரேஷன்ஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட் ஒரு சர்ஜனாக அவங்களை உருவாக்குகிறது. ஸோ அந்த மாதிரி மகத்தான ராஜயோகம். அது மட்டும் இல்லை, அவர் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தை சூரியனோட வீடுன்னு பார்க்கறதுனால வளம் வரக்கூடிய யோகம் என்பது, அதாவது தன்னுடைய ஆணைக்காக 10 பேர் காத்திருக்கக்கூடிய ஒரு அரசமைப்பு கொண்ட மிகப்பெரிய பதவி ராஜயோகங்களாகிய IAS, IPS போன்ற பதவிகள் தருகிறது. அது மட்டும் இல்லை, பாக்யாதிபதி சந்திர பகவான் கர்மாதிபதியாக சூரிய பகவான் வர்றதுனால ரெண்டு ஒளிக்கிரகங்களாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு மூலையில் அவங்க பிரமாதமாக அவங்க வந்து பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்களாக விருச்சிகராசி அன்பர்களே. ஆரம்ப காலத்துல 3 4 கூடிய சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறார்கள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க ஆரம்ப காலத்துல ஒரு நிறைய சோதனைகளை கொடுத்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைக்கும் வல்லமை அவங்களுக்கு கொடுத்துக்கிறது. ஆக இத்தகையான ஒரு சிறப்பு வாய்ந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15 வரை இருக்கின்ற காலகட்டம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு மகத்தான யோகம். ஏன்னா ராசிநாதனாக இருக்கிறதுனால 6 கூடிய கெட்டாதிபத்தியம் வந்தாலும் கூட 3ல உச்சம் பெறதுனால யோகத்தை பெறுகிறான். அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறான். அதனால தான் கடல் தாண்டி போய் தொழில் செய்து மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் அடையக்கூடிய யோகத்தை தருகிறது. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, சொல்வாக்கு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நிலை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள நல்ல ஒரு அதிகார வர்க்கத்தோட சம்பந்தம் ஏற்படுகிறது. வீடுகள் கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது. மனை அல்லது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய வருமானத்தை எதிர்பாராத தனலாபத்தை அள்ளி தருகிறது. பிள்ளைகள் வழியா நல்ல ஒரு உத்தியோக உயர்வினை கொடுக்கிறது, எதிர்பாராத வருமானம் கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறு எதிரிகள்லேருந்து சொத்துக்களை நமக்கு வாங்கி கொடுக்கறது, அல்லது பங்காளிகளை பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கொடுத்துறது, தலைமுறைகளை காத்திருந்த பல பிரச்சனைகளுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கிறது. தொழிலில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. பாக்கியம் வந்து கோவில் கும்பாபிஷேகம், குலதெய்வத்தினோட கோயில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்தல் போன்ற சிறப்பு ஒரு புண்ணிய காரியங்களை தேடி வைக்கிறது. தொழிலில் நல்ல ஒரு திறம்பட செயல்பட்டு தொழிலில் மேலும் மேலும் உயிர்வடையக்கூடிய அளவுக்கு யோகம் கொடுக்கிறது. செய்யும் தொழில் அபரிமிதமான லாபங்கள் அள்ளி தருகிறது. ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சி மிக அற்புதமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ஆக செவ்வாய் உச்சமடையும் போதே நமக்கு பூமி சம்பந்தமாக பூமி மேல் இருக்கின்ற ஏராளமான விஷயங்கள்ல வந்து மாற்றங்கள் உறுதியாக வரப்போகிறது என்றது உண்மையான விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆறாம் பாவத்தில் வந்து செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால சத்துருகள் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை, வலிமையான சித்தர்களாக இருப்பாங்க, இருந்தாலும் அவங்களை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கொடுக்கிறது. சர்வேஜனா சுகினோ பவந்தி.